வணக்கம் என் ஆருயிர் மக்களே, என்னுடைய ரசிகர்களே, என்னுடைய தங்கச்சிகளே, என் மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இது வந்து முழுக்க முழுக்க சூர்யாவுக்கான ஒரு எச்சரிக்கை பதிவு தான். கண்டிப்பாக இதை கேட்டுட்டு சூர்யா திருந்துனா சூர்யாவுக்கு நாளைக்கு ஜெயிலோ பெயிலோ வழக்கோ எதுவுமே வராது. ஒழுங்காக வந்து நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். அதை விட்டுட்டு திருப்பி பழைய குருடி கதவை துறடின்னு சொல்லி உன்னுடைய செயல்பாடுகள்லாம் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு சாட்சி வேறு யாருமே வேணாம், உன்னுடைய லைவுகள் தான். நேற்று முதற்கொண்டு நீ வந்து உட்காந்துக்கிட்டு லைவ்லையும் ஷார்ட்ஸ்லையும் அரைகுறையாக ஆடையை போட்டுக்கிட்டு அக்குளை காட்டிக்கிட்டு வீடியோ போடுறது, அதுக்கப்புறம் திருப்பி நான் உன்னை திட்டின உடனே சாயங்காலமே வந்துக்கிட்டு என் போட்டோவை வச்சுக்கிட்டு ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு சாங்கை போட்டு என்னை கூல் பண்ணுறது, இப்படி உன் பொழப்பு போய்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, தண்ணி போட்டுட்டு லைவ் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அதையும் கேட்காம திரும்ப திரும்ப ட்ரிங்க்ஸ் பண்ணால் லைவை போடுறது, அதுக்கப்புறம் வந்து அதில் வார்த்தைகளை விடுறது, அதனால் வந்து சிக்கிறது, தேவையில்லாமல் வந்துக்கிட்டு நீ வந்து உனக்கு ஒரே ஒரு நான் சொல்கிற புத்திமதி என்னென்னா, நீ ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு லைவ் போடுறது மிகப்பெரிய தவறு. சில பேர் கேட்பாங்க, அந்த தண்ணியை வாங்கி கொடுக்குறதே நீ தானே, வாங்கி கொடுத்துட்டு நீயே நல்ல மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கமெண்டில் வந்து கேட்பாங்க. அதுக்கு நான் சொல்கிறேன், நானே வாங்கி கொடுக்கலனாலும் அவளாக போய் வாங்குற அளவுக்கு அவள் துணிச்சல் வந்துருச்சு அவளுக்கு. முந்தா நாள் ஒன்றுமே கிடையாது, நைட்டு 9 மணி லைவு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏதோ ஷாப்பிங் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போய் இட்லியோ ஏதோ வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவ வரும்போதே ஒரு குவார்ட்டர் பாட்டில் பிடிச்சிட்டு வந்துட்டான். எனக்கே தெரியாமல் பிடிச்சிட்டு வந்ததும் இல்லாமல் மத்தியானத்தில் உட்காந்து நேற்று பக்ரீத்து எப்படியும் நான் வந்து சுமி வீட்டுக்கு போவேன், அங்கே வச்சு லைவ் போடுவேன், பக்ரீத் அங்கே கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டே இவளாக வந்துக்கிட்டு சரக்கை போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு லைவில் படுத்துக்கிட்டு லைவ்லேயே தூங்குறது, லைவ்லேயே வந்துக்கிட்டு போதையில் பிணாத்துறது, அழுகிறது, இந்த மாதிரி வேலைகளை பண்ணுனா யாருக்காவது கடுப்பு வருமா வராதா? சரி, நீ மத்தியானம் தான் ஒரு லைவை போட்டால் நானும் பார்க்கல. என் தங்கச்சிங்க சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அண்ணே இந்த மாதிரி அக்கா லைவை போட்டுட்டு உட்காந்துட்டு அலப்பறையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, லைவ்லேயே தூங்குறாங்க, என்னான்னு பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் நான் வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டு இங்கே வந்தேன். நான் வந்து அங்கே சாப்பிடலை அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க ஒரு பொய். நான் வந்து அங்கே சாப்பிட்றதுக்காக தான் இலை போட்டு சுமி எல்லாமே எடுத்து வச்சாங்க. இது நான் சொல்கிறது உண்மை. இலை போட்டு எல்லாமே எடுத்து வச்சாங்க. சாப்பிட போகும்போது தான் எனக்கு ஃபோன் வந்துச்சு. அவ்வளோ நேரம் டூ not டிஸ்டர்பில் போட்டிருந்தேன். ஏன்னா சுமி கூட வந்து லைவ் போட்டதுனால, பக்ரீத் ஸ்பெஷல் லைவ் போட்டதுக்காக நான் வந்து என்ன பண்ணேன், என்னுடைய செல்லை வந்து டூ not டிஸ்டர்பில் போட்டிருந்தேன். யார் ஃபோன் பண்ணது எனக்கு கேட்கல. நான் அப்போ தான் ஃபோனை வந்து எடுத்து விட்டு உள்ளே பார்க்குறேன், எனக்கு 16 மிஸ்டு கால். சரி யார் கூப்பிட்ருக்கான்னு சொல்லி அதில் முக்கியமாக ஒரு தங்கச்சி என்னைய கூப்பிடும். அது கூப்பிட்டா ஏதாவது விஷயம் இல்லாமல் கூப்பிடாது. அதுக்காகத்தான் அந்த பொண்ணுடைய ஃபோனை நான் அட்டன் பண்ணி என்னம்மா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். கேட்டதுக்கு அண்ணே அக்கா அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டாங்க, லைவை போட்டுட்டு சரக்கை போட்டுட்டு அழுதுகிட்டு தூங்கிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கண்ணே, என்னன்னு சொல்லி போய் பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் நான் உள்ளே போய் பார்க்குறேன். பார்த்தா லைவு ப்ரைவேட்டு. என்னன்னு ஃபோன் அடிக்கிறேன், என் ஃபோனை வந்து பிஸி ஆப்ஷனில் போட்டு என்னை பிளாக்கில் போட்டான். எனக்கு டவுட்டு, ஆஹா இது வேறு ஏதோ சிக்கலில் போய் முடிஞ்சிடும், நம்ம இப்போவே கிளம்பணும் அப்படின்னு சொல்லி தான் வேக வேகமாக அங்கேருந்து சாப்பாடு, எனக்கு போட்ட சாப்பாடை நான் ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு நான் கிளம்பி இங்கே வந்தேன். வந்தப்போ பார்த்தா நான் நினச்ச மாதிரியே இவ என்ன பண்ணியிருக்கா, ஒரு குவாட்டரையும் உள்ளே சாத்திட்டு அப்படியே படுத்து கிடக்குறா. நான் ஃபோன் அடிக்கிறேன், ஃபோன் பிஸி. அப்புறம் ஜன்னலில் நின்றுக்கிட்டு கத்துனேன், ஏய் வந்து கதவை திறப்பா அப்படின்னு சொல்லி 4 தடவை சவுண்டை கொடுத்ததுக்கப்புறம் வேகமாக அங்கேருந்து வெளியே வந்து என்னையை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகிறா. சும்மா அழுக மாட்டாளே இவ, எப்பயுமே சென்டிமெண்ட் இவளுக்கு சரக்கு உள்ளே போனால் தானே வரும், இல்லைன்னா நார்மலாக தானே இருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிட்டக்க போகிறேன், குப்புன்னு வாடை. என்னன்னு பார்த்தா உள்ள சரக்கு அரக்கன் உள்ளே போயிட்டான், சைத்தான் உள்ளே போய் சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சிருச்சு. நான் பார்த்தேன் இது சுத்தப்படாது அப்படின்னு சொல்லி மத்தியானமே சண்டை. எதுக்கு தேவையில்லாமல் நான் இல்லாதப்ப எதுக்கு சரக்கு போடுற, நான் தான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, ஞாயிற்றுக்கிழமை பூரா உங்களுக்கு ஒதுக்கியிருக்கேன், திங்கக்கிழமை அங்கே போனால் என்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நான் சொன்னேன்ல. அதோட இவ சொல்கிறா, நான் என்ன உனக்கு என்ன ஃபோன் பண்ணேனா, இல்லை உன்னை எதுவும் தொந்தரவு பண்ணேனா, கூப்பிட்டேனா, இல்லை இல்லை இப்போ நீயா தானே வந்த அப்படின்டா. நானாக வரல, நீ என்னைய வர வச்ச, உன்னுடைய லைவு என்னைய வர வச்சிச்சு. நீ லைவ் போட்டால் நீ உனக்கும் எனக்கு மாத்திரம் இல்லை, உலகத்துக்கே தெரியும். இப்போ உலகத்தில் எனக்கு என் நலம் விரும்பிகள் எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்க எனக்கு ஃபோன் பண்ண மாட்டாங்களா? இல்லை உனக்கு பிடிச்சவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க, ஐயோ அக்கா அந்த மாதிரி தண்ணியை போட்டு போதையை போட்டு லைவை போட்டுக்கிட்டு இருக்காங்கண்ணே, என்னன்னு போய் பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாங்களா, சொல்ல மாட்டாங்களா? அதனால தான் நான் அங்கே கூட சாப்பிடாம கூட சாப்பாடை எடுத்து வச்சுட்டு ஒரு வாய் சோறு கூட பக்ரீத் அதுவுமா நிம்மதியாக அங்கே உட்காந்து என்னால் சாப்பிட முடியலை. அந்தளவுக்கு ஒரு நல்ல நாள் விசேஷத்துக்கு கூட குடும்பத்தோடு கொண்டாட விட மாட்டேங்கிறேன். என் பேரனுடைய மழலை சொல்லு, சுமியோடைய அந்த பின்னால் உட்காந்து ஒரு குடும்பமாக என் பிள்ளைகளோட, என் பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தானுங்க. பெரியவன் சின்னவன் சுமி என் பேரன் எல்லா பேரும் சாப்பிட்றாங்க. நான் லைவை முடிச்சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். லைவை முடிச்சுட்டு சோற்றுல ஒரு வாய் கை வைக்க முடிஞ்சா, சாரி பிரியாணியில் ஒரு வாய் கை வைக்க முடிஞ்சா? முடியலை. அதுக்கு காரணம் யார்? நீ தான். அதோடு விட்டாலும் பரவாயில்ல, நைட்டு வந்துக்கிட்டு சரக்கை போட்டுட்டு திருப்பி வந்து உட்காந்துக்கிட்டு நான் லைவ் போடவா? அது ஏன் உன் கை வந்து எப்போ பார்த்தாலும் இந்த லைவுக்கே போகுது? நான் ஒன்று சொல்லவா, ஒருத்தவங்க பிடிக்கலன்னா பிடிக்காதவங்களுடைய லைவையோ வீடியோவையோ நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா பார்த்தோம்னா அவங்க நம்மளை தூண்டி விடுற மாதிரி தான் பேசுவாங்க. இவ்வளவு தூரம் நீ படிச்சுன்னா உனக்கு கல்வி படிப்பு இல்லை, உனக்கு அனுபவ பாடம். ஜெயிலுக்கு போயிருக்கிற, ஒரு வருஷம் குண்டாசு இருந்திருக்கிற, இப்போ வந்து பழையபடி மதுரை மத்திய சிறைச்சாலையும் பார்த்துட்டு வந்துட்ட, இன்னும் உனக்கு பத்தாதா? உனக்கு அனுபவம் இல்லையா?
உன்னை எதுக்காக உன்னை ட்விஸ்ட் பண்ணி விட்றாங்க? இப்போ என்னையும் தான் ட்விஸ்ட் பண்ணி விட்றாங்க. என் பெரிய பையன், சின்ன பையன், என் குடும்பம், சுமி எல்லாத்தையும் வந்து எங்கள் அம்மா எல்லா பேரையும் திட்டுறாங்க. எல்லா பேரையும் வசப்பாடி எல்லா பேர் மேலேயும் அவச்சொல்ல அவதூறை பரப்புகிறாங்க. நான் ஏதாவது பேசுகிறேன்னா, நான் பட்டும் படாமல் பேசிட்டு நான் ஏன் பொத்துனாப்பில் போய்கிட்டு இருக்கேன்? தெரியுது நம்மளை சூழ்ச்சி வலையில் சிக்க வைக்கிறதுக்கு உண்டான பிளானு. இதில் நம்ம மாட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் தெளிவாக இருக்கேன். ஆனால் உனக்கு அந்த புத்தி இல்லையே. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு லைவை பார்க்க வேண்டியது. இவ்வளோத்துக்கு நீ அந்த சைத்தானை அன்சப்ஸ்கிரைபர் தான் பண்ணி வச்சுருக்க. அப்படி இருந்து எப்படி நீ வந்து லைவை பார்க்குற? ஒருவேளை என் செல்லுலேருந்து எடுத்து நீ லைவை போட்டு பார்த்தியா, எப்படி பார்த்தேன்னு தெரியல. நைட்டு நீ ஒரு லைவை போட்டுட்டு 12 மணிக்கு உட்காந்துக்கிட்டு, அதுதான் பேய் பேய் உலாவுற நேரத்தில் உட்காந்துக்கிட்டு லைவை போட்டுக்கிட்டு அந்த சைத்தான் சைக்கிளை ஓட்டுதுன்னா உனக்கு எங்கே போச்சு அறிவு? நீ அதே மாதிரி குடிச்சாத்தா மாதிரி வர்ற. நீ ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு லைவை போட்டுக்கிட்டு வா. உன்னைய காப்பாற்றினதே நேற்று நான் தான். இல்லைன்னா இன்னும் நீ லைவை போட்டு இன்னும் என்னென்ன நீ பேசியிருப்ப, ஏதாவது வார்த்தையை விட்டுருப்பங்கிறதுக்காகத்தான் நான் உள்ள என்ட்ரி ஆனேன். இப்போ தெரியுதா உன் கூட ஏன் வந்து உன்னை நான் இருந்து பாதுகாக்கிறேன்னு? ஏன்னா உன்னைய சுற்றி குள்ளநெறி கூட்டங்கள் நிறைய உலாவிக்கிட்டு இருக்கு. அப்படி இருந்தும் நீ அந்த பேசுனதை உடனே நான் என்ன பண்ணேன், அதையுமே வந்து உடனே டவுன்லோடு பண்ணி அந்த சைத்தானுக்கு அனுப்பி உடனே அந்த சைத்தான் வேலையை காட்டுச்சுல. நான் என்ன சொல்கிறேன், உன்னைய சுற்றி 1000 பேர் உன்னை நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீ வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஏது பண்ணுற, உன் வாயிலிருந்து என்ன வார்த்தை வரும், எப்படி வார்த்தை வரும், அதை எப்படி வர வைக்கணும், அது மூலிமா உன்னை எப்படி சிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எல்லா பேரும் அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க எதிரிகள் கூட்டம். நீ என்ன பண்ணணும், அதுலேருந்து தப்பிக்கணும்னா அமைதி காக்கணும். பொறுமையாக இருந்தேன்னா உனக்கு வாழ்க்கை. நீ சந்தோஷமாக இருந்து காட்டு, நீ ஜாலியாக வீடியோ போட்டு காட்டு, அதுவே அதுகளுக்கு பெரிய வைத்தறிச்ச. அதுவே அந்த சைத்தானுக்கே இடம் இல்லாமல் போய் கேரளாவில் போய் பதுங்கி கிடக்கு. எதுக்காக? இங்கே வந்தால் பல பிரச்சனைகள் இருக்குங்கிறதுனால தான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு உட்காந்துக்கிட்டு உன்னைய உரண்டை இழுத்துக்கிட்டு இருக்கு. இது கூட தெரியாமல் நீ அதுக்கிட்டேயே போய் வம்புழுக்கிற மோதுற, எல்லாத்தையும் சேகரித்து வச்சுக்கிட்டு நாளைக்கு உனக்கு வந்து பெரிய ஒரு ஆப்பு வைக்கிறதுக்கு அது ஆசைப்படுது. அதெல்லாம் சேர்த்து நம்ம வைக்கணும் ஆப்பு, சரியா? அதுக்கு உண்டான வேலைகளை நான் இன்னையிலேருந்து பார்க்க போகிறேன் சொல்லிட்டேன். ஏன்னா நிறைய சகோதரிகள் வந்து எல்லாம் என்கிட்ட கேட்டது வாட்ஸ்அப்பில், அண்ணே இந்த அம்மாவை ஏதாவது ஒன்று பண்ணுங்க, அதாவது சட்ட ரீதியாக அவங்கள வந்து நீங்கள் வந்து பேச விடாமல் தடுக்கணும். இப்போ உங்களை பேசுனது, உங்கள் அம்மாவை பேசுனது போய் இப்போ உங்கள் பசங்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நாளைக்கு உங்கள் பேரனையும் விட்டு வைக்க மாட்டாங்க. இது தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். இதுக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கணும். இதுக்கு என்ன முயற்சியோ அதை எடுங்கன்னேன்னு சொல்லி சொன்னாங்க. இன்னையிலேருந்து நான் அந்த முயற்சியை எடுக்க போகிறேன். நான் எப்படி சட்ட ரீதியாக போகணுமோ, காவல்துறை அணுகணுமோ அதுபடி அணுகணும். அணுகி இந்த அம்மாவை வந்து தேவையில்லாத என் குடும்பத்தை பேசி மீடியாக்குள்ளே வந்துக்கிட்டு வலைதளத்தில் அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துகிற மாதிரி ஏதோ வீடியோ இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லி மக்களை முட்டாளாக்குறது, போதை மருந்து சாப்பிட்டாங்கங்கிறது, கடத்துனாங்கங்கிறது, கஞ்சா இழுத்தாங்கங்கிறது, எதையாவது ஒன்று சொல்லி மக்களையும் வந்து முட்டாளாக்கி எங்களையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்குற இந்த பொம்பளையை நம்ம சும்மா விடக்கூடாது. சட்டத்தின் முன்னால் நிப்பாட்டணும். அதுக்கு உண்டான வேலைகள் என்னமோ அதை பூரா வந்து நான் பண்ண போகிறேன். ஏன்னா இவ்வளவு நாள் நான் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். நான் இந்த சைத்தானுடைய பேச்சே எடுக்கக்கூடாது, நம்ம பாட்டுக்கு நம்ம குடும்ப விஷயத்தை பற்றி பேசிட்டு நம்மளாக வீடியோ போட்டுட்டு, ஏன்னா இது எங்களுக்குள்ளே உள்ள பிரச்சனை, எனக்கும் சுமிக்கும் சூர்யாவுக்கும் உள்ள பிரச்சனை, நாங்களே இதை பேசி சால்வ் பண்ணுறதா இல்லை வளர்த்துக்கிறதாங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களையும் மீறி எங்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி மீடியா முன்னால் கெட்ட பேரை உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த அம்மா ராப்பகலாக உட்காந்துக்கிட்டு வீடியோவை போட்டுக்கிட்டு நடக்காத விஷயத்தை நடந்த மாதிரி பப்ளிக்கில் வந்து பேரை கெடுத்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம தட்டி கேட்டே ஆகணும். இப்போ உள்ள சமூக வலைதளத்தில் யாரை பற்றியும் யாரும் தவறாக பேசக்கூடாது, தேவையில்லாத அவதூறு குற்றச்சாட்டுகளை பரப்பக்கூடாது. அப்படி பரப்புனாலோ, இப்போ கூட சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னால் ஒரு இது பார்த்தேன், செய்தித்தாள் நியூ இது பார்த்தேன். அதில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, தேவையில்லாமல் ஒரு பெண்ணோடைய ஆபாசமான படத்தை யூடியூப்பில் பரவ விட்டு பொய் பிரச்சாரம் பண்ண வாலிபரை கைது பண்ணியிருக்காங்க, ஒரு யூடியூபரை. இதே கதை தான் உனக்கும் நடக்க போகுது, சைத்தானுக்கும் அதே தான் நடக்க போகுது. தேவையில்லாமல் நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி மக்கள் முன்னால் சும்மா ஒரு ஏதாவது ஒரு இதை 2-3 இதை காட்டி, இது இப்படி இது இப்படி, இது அவன் வீடு, அவன் வீட்டில் இவன் இருந்தான் அவன் இருந்தான், அண்ணனும் தம்பியும் சேர்ந்தே வந்து அதை பண்ணானுங்க இதை பண்ணானுங்கன்னு சொல்லி மக்கள் முன்னால் தேவையில்லாமல், ஏன்னா என் மையங்களை பற்றி எனக்கு தெரியும், தேவையில்லாமல் வந்துக்கிட்டு மீடியா முன்னால் இந்த அம்மா வீட்டில் நடக்கிறத பூரா அப்படியே கற்பனையாக சித்தரித்து அடுத்தவங்க வீட்டில் நடக்கிற மாதிரியே இந்த அம்மா காட்டும் போல். நான் ஒன்று சொல்லவா, முதல்ல உன் குடும்பத்தோடு நீ போய் இருக்கியா? உன் குடும்பமே அங்கே ஒன்று அங்கே ஒன்று இங்கே ஒன்று, ஊரில் ஒன்று, வெளிநாட்டில் ஒன்று, இப்படி சுற்றிக்கிட்டு செதறி போய் கிடக்கு. அதை வந்து ஒன்று சேர்த்து ஒரு குடும்பமாக வாழ்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லை. நீ வந்து அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு என்ன லாயக்கு இருக்குது நான் கேட்குறேன். இதில் உட்காந்துக்கிட்டு நீ சமுதாய சீர்கேடு, சமுதாயத்தை தூக்கி நிறுத்த போகிறேன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே பீலா விட்டுக்கிட்டு பொய் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு மக்களை முட்டாளாக்கிக்கிட்டு நீ திரியிற. உன் முகத்திரைய இனிமேல் கிழிச்சாச்சு ஆல்ரெடி. நீ ஏன் வந்து இன்னும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே காலை வைக்காமல் இருக்கனா, நீ வச்சா உனக்கு ஏற்கனவே கொடுத்த விஷயங்கள் சம்மனுங்களுக்கு பூரா நீ பதில் சொல்லணுங்கிறதுக்காகத்தான் பதுங்கு குழியில் பதுங்கிட்டு கிடக்குற. நீ பதுங்கிக்கிட்டு அடுத்தவங்களை வந்து நல்லவ மாதிரி பேசி மக்களை வந்து அப்படியே வந்து பிரெயின் வாஷ் பண்ணக்கூடாது. மக்களுக்கு தெரியும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு. நேற்று கூட வந்து நீ இவ்வளோ பொய் பிரச்சாரம் பண்ணுறீல, என் தங்கச்சிகள்கிட்ட என்னையை பற்றி தப்பு தப்பாக பேசுகிற, என்னையை பற்றி புரோக்கரு, இவங்கிட்ட பேசாதீங்க வைக்காதீங்கன்னு சொல்கிற. நீ சொல்கிறது நீ சொல்ல சொல்ல தான் எனக்கு ஆதரவும் அன்பும் பெருகிக்கிட்டு போகுது. என் தங்கச்சி எனக்கு சப்போர்ட் பண்ணுறது இன்னும் நிறைய ஆகுது. என் லைவில் கிட்டத்தட்ட 100க்கு 90% லேடிஸ் கமெண்ட்டு தான், பெண்கள் தான், என் தங்கச்சிங்க தான் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டு. அண்ணே நாங்கள் இருக்கோம்னே, எங்கள் ஆதரவு உங்களுக்கு என்றைக்கு உண்டுன்னு சொல்லி ஆதரவு கொடுக்குறாங்க. எத்தனை பேர் தெரியுமா எனக்கு நேற்று ஃபோன் பண்ணி எத்தனை சகோதரிகள் பக்ரீத் வாழ்த்து சொன்னாங்க தெரியுமா? என் குடும்பத்துக்கு வாழ்த்து சொன்னாங்க தெரியுமா? என் பேரனுக்கு வாழ்த்து சொன்னாங்க தெரியுமா? அதே மாதிரி என்னுடைய லைவில் நேற்று மத்தியானம் லைவ் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. சுமி கூட போட்ட லைவ் நான் குடும்பமாக போனால் எனக்குன்னு சொல்லி இருக்கிற சப்போர்ட்டை பார்த்தீங்களா? எத்தனை பேர் சூப்பர் சாட் பண்ணாங்க, எத்தனை அவங்களையும் நீ வந்து கிண்டல் பண்ணுற, அவங்கள நக்கல் அடிக்கிற, அவங்கள வந்து கொச்சை வார்த்தைகளால் பேசுகிற. இவனுக்கு சூப்பர் சாட், உனக்கு சூப்பர் சாட் பண்ணும்போது மாத்திரம் இனிக்குமோ?
எனக்கு சூப்பர் சாட்டு பண்ணால் உடனே வந்துக்கிட்டு இவனுக்கெல்லாம் எதுக்கு சூப்பர் சாட் பண்ணுறீங்க, உனக்கு எங்கே நோனி வலிக்குதுன்னு கேட்குறேன். எனக்கு சூப்பர் சாட் பண்ணுறது என்னுடைய சகோதரிகள் பண்ணுறாங்க, என் மாப்பிள்ளைங்க பண்ணாங்க. நேற்று உனக்கு பார்த்துட்டு நேற்று அப்படியே எரியிற, நைட்டு உட்காந்துக்கிட்டு கதற, ஐயையோ அவனுக்கு சூப்பர் சாட்டு இப்படி பண்ணுறாங்களே அப்படி பண்ணுறாங்களேன்னு. நான் ஒன்று சொல்லவா, நல்லவங்களுக்கு வந்து என்றைக்குமே வந்து ஆண்டவன் கைவிட மாட்டான். எனக்கு நிறைய தர்றான். என் குடும்பத்தோடு இருந்தால் இன்னும் நிறைய எல்லா பேரும் செய்கிறதுக்கு காத்திருக்காங்க. நான் தான் அந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுக்கிட்டு இருக்கேன். ரைட்டா? குடும்பத்தோடு போனேன்னா எனக்கு இன்னும் நீ எவ்வளவு தான் என்னை கெட்ட பேராக்குனாலும் நாளைக்கே போய் என் குடும்பத்தோடு போய் சேர்ந்து நான் ஷார்ட்ஸு ரீல்ஸு லைவு போட்டு குடும்பத்தோடு இருக்கேன்னு சொன்னாலே போதும், என் தங்கச்சிங்க அம்புட்டு சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அவங்க எல்லா பேருமே எதிர்பார்க்குறது தான். உன் பருப்பு பாச்சா, என் குடும்பத்தை பற்றி பண்ணுற அவதூறு எல்லாமே ஒரு நிமிஷத்தில் தவிடு பொடி ஆக்கிட்டு போகிறதுக்கு என்னால் முடியும். நான் ஏன் இன்னும் போகாமல் இருக்கேன்னா, நான் அந்த பக்கம் போயிட்டேன்னா உனக்கு இந்த பக்கம் சூர்யாவை வச்சு நீ கேம் ஆட ஆரம்பிப்ப, உன்னுடைய சதுரங்க விளையாட்டை நீ காட்டுவ. அதனால தான் சூர்யாவையும் பாதுகாத்துக்கிட்டு நான் என் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் பாதுகாத்துக்கிட்டு ரெண்டு பேருக்கும் நல்லவனாக நடந்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் சூர்யாவுக்கு ஒரு நல்ல ஒரு செட்டில்மெண்ட்டு பண்ணிவிட்டு ஒரு அவங்களுக்கு தேவையான எதிர்காலத்துக்கு உண்டான வழியை வகுத்து விட்டுட்டு என்னுடைய குடும்பத்தோடு நான் வந்து கண்டிப்பாக போய் சேரத்தான் போகிறேன். எல்லா பேரும் தினசரி எனக்கு ரம்ஜான், தினசரி எனக்கு பக்ரீத், தினசரி எனக்கு நல்ல நாளாகவே அமையும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இன்றைக்கி நான் இப்போ ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம். எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம். இந்த அம்மா மேலே கூடிய சீக்கிரம் சைத்தானை கண்டிப்பான முறையில் ஜெயிலுக்கு அனுப்புவோம். அதுக்குண்டான வேலைகளை பார்ப்போம். சட்ட நடவடிக்கையில் நான் இன்னையிலேருந்து இறங்குறேன். 100க்கு 100 நம்ம அதில் வெற்றி பெறுறோம். இந்த அவங்க போட்ட அவதூறு வழக்குகள்லேருந்து நம்ம கூடிய சீக்கிரம் எல்லா வழக்கில் இருந்தும் என் மேலே 2 வழக்குகள் இருக்குது. இரண்டுலேயுமே வந்து நல்ல ஒரு நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும், விடுதலை அடைவோம் என்ற நம்பிக்கையோடு சாயங்காலம் 6 மணிக்கு சந்திப்போம். பாய்.